நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஏய் சௌமி, ஏன்டி கதவை தட்டுற?
நான் எங்கெங்க தட்டுறேன்? நான் உங்கள் பக்கத்தில் தானேங்க இருக்கேன். ஏய் சௌமி. ஐயையோ போச்சுங்க போச்சு, எங்கள் அம்மா வந்துடுச்சு. இன்றைக்கி நான் செத்தேன் போங்க. இதுக்கு தான் நான் உங்களை முதல்லேருந்து போங்க போங்கன்னு சொன்னேன், நீங்கள் தான் கேட்கவே இல்லை.
ஐயோ, எதுக்கடி இப்போ கத்துற? விட்டா நீயே உங்கள் அம்மாட்ட என்னை காட்டி கொடுத்துருவ போல இருக்கே. சித்து அமைதியாக இரு, ஏதாவது யோசிக்க விடு என்னைய.
இப்போ மட்டும் எங்கள் அம்மா உள்ளே வந்து உங்களை பார்த்துச்சு, அதோட அவ்வளோதான். காலையிலே எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி எனக்கு நாளைக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடும்.
ஏய் பைத்தியம், இப்போ என்னடி ஆச்சு? உங்கள் அம்மா என்ன உள்ளேயே வரலடி, அதுக்குள்ளேயும் கல்யாணம் கல்யாணம்லாம் பேசிக்கிட்டு இருக்க லூசு.
ஏங்க, எங்கள் அம்மா வந்து ரூம் வெளியே நின்றுட்டு இருக்கு. நானே என்ன ஆக போகுதுன்னு பயத்தில் இருக்கேன். நீங்கள் நான் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒழுங்கு முதல்ல வெளியில் போங்கங்க. ஏய் சௌமியா, கதவை சாத்தி வச்சுட்டு என்னடி பண்ணுற? கதவை திற.
ஏன்டி இந்த நேரத்தில் உங்கள் அம்மா வந்து ஓரமாக கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க?
எங்கள் அம்மா ஏன் ரூம் கதவை தட்டாமல் பக்கத்து வீட்டு கதவையாக தட்டுவாங்க? இப்போ உங்களுக்கு இது ரொம்ப முக்கியமா? முதல்ல கிளம்புங்க.
சரிடி சரி, கிளம்புறேன். இதுக்கு ஏன் இவ்வளோ கோவப்படுற?
அப்புறம் கோவப்படாமல் முதல்லேருந்து கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இன்னொரு 5 நிமிஷம் இன்னொரு 5 நிமிஷம்னு இப்போ எங்கள் அம்மாவே வந்துருச்சு.
சரி சரி, நீ ரொம்ப கோவமா இருக்க, நம்ம மிச்சத்தை நாளைக்கு காலேஜில் பேசிக்கலாம்.
முதல்ல கிளம்புங்கன்னு சொன்னேன்.
ஏய் நீ ரொம்ப பண்ணுறடி.
உங்களுக்கு என்ன, மாட்டிக்க போகிறது நான் தானே. கிளம்புங்க ஃபஸ்ட்டு.
சரி சரி, அப்போ நாளைக்கு காலேஜில் பார்க்கலாம்.
முதல்ல நான் காலேஜ் வர்றேனான்னு பார்க்கலாம். எங்கள் அம்மா கிட்ட நல்லா மாட்டிக்க போகிறேன். நாளைக்கு என்னை எங்கள் அம்மா காலேஜே அனுப்பாது பாருங்கள்.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் ஆகாதடி, லூஸ் மாதிரி பேசாத.
ஐயோ கிளம்புங்கங்க நீங்கள் ஃபஸ்ட்டு.
சரி சரி, விட்டா அழுதுருவ போல இருக்கு, நான் கிளம்புறேன். பாய்.
ஏய் சோமி, என்னடி பண்ணுற? இன்னும் கதவை திற வந்து. ஐயையோ போச்சு, இன்னைக்கு செத்தோம். நல்ல நாளே அம்மா நல்லா கழட்டு விடும். இன்னைக்கு கதவை வேற சாத்திக்கிட்டு தூங்குறோம்னு சொன்னோம்னா என்ன பேச்சு பேச போதும். சௌமி முழிச்சுக்கிட்டு இருக்கியா? என்னடி வந்து கதவை தர. ஆ இதோ வரேம்மா. ஏய் இவ்வளோ நேரம் கதவை திறக்காம என்னடி பண்ணிக்கிட்டு இருந்த? எவ்வளோ நேரம் கதவை தட்டிக்கிட்டு இருக்கேன்? ஏம்மா இந்த நேரத்தில் என்னம்மா பண்ணுவாங்க, தூங்கிக்கிட்டு தாம்மா இருந்தேன். எந்திரிச்சு வந்து கதவை திறக்க இவ்வளோ நேரமாடி? அம்மா அதான் சொன்னேன்ல, நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன். நான் எந்திரிச்சு வந்து திறக்க வேண்டாமா? அது சரி, இது என்னடி புது பழக்கம்? எப்பவும் கதவை திறந்து போட்டு தானே தூங்குவ, இன்னைக்கு என்ன புதுசாக கதவை சாத்திக்கிட்டுலாம் தூங்குற? ஏம்மா என்னம்மா இப்போ உனக்கு தூங்கின விட எழுப்பி ஏன் கதவை சாத்தி போட்டுட்டு இருக்க, திறந்து போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? இல்லடி, எப்பவும் கதவை திறந்து போட்டு தானே தூங்குவேன். நான் வந்து இடையில பார்த்துட்டு போவேன் ஒன்று. ஆனால் இன்னைக்கு கதவை சாத்திருந்தியா, அதான் ஏன்னு கேட்குறேன். ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருந்துச்சுமா, பயமாக இருந்துச்சு. சரி கதவை சாத்தி போட்டு தூங்குவோமேன்னு தூங்குனேன். அதுக்கு என்னம்மா ஏம்மா இப்படி என்னை போட்டு கொல்ற? என்னடி சொல்கிற? ஏதோ சத்தம் கேட்டுச்சா? என்ன சத்தம் அது? ஐயோ ஏம்மா, நாய் குலைக்கிற சவுண்டு கேட்டுச்சுமா. அதை கேட்டு பயந்து தான் கதவெல்லாம் சாத்திக்கிட்டு தூங்கினேன். நீ ஏம்மா என்னை போட்டு கொல்ற?
ஓ, நாய் குலைக்கிற சவுண்டா? சரி சரி சரி, நீ போய் தூங்கு. கதவை தாப்பா போடாமல் சும்மா சாத்திட்டு தூங்கு. அம்மா இடையில வந்து உன்னை பார்த்துக்கிறேன். அதான் தூக்கத்தை நல்லா கெடுத்து விட்டியே, எங்கே இருந்து நான் மறுபடியும் தூங்குறது? போம்மா. சரி சரி, ரொம்ப வாய் பேசாமல் போய் படுத்து தூங்கு. நல்ல நல்லையே விடிஞ்சதுக்கப்புறம் தான் எந்திரிப்பேன். இப்போ நான் எழுப்பி விட்டேன்னு சொல்லி அப்புறம் நாளைக்கு எந்திரிக்கவே மாட்டேன். போய் படுத்து தூங்கு போ. சரிம்மா, நீ போய் தூங்குமா, நான் கதவை சாத்திட்டு வந்து படுத்துக்கிறேன். சரி சரி, நான் போய் தூங்குறேன். ஏதாவதுனா கூப்பிடு, சரியா? ம் சரிம்மா, போம்மா. ஓ அப்பாடா, தப்பிச்சோம். நல்ல வேளை ஏதோ பேசி சமாளிச்சாச்சு. இவங்க வேற யார்ட்டையும் மாட்டிக்காம வீட்டுக்கு போனாங்களா என்னன்னு வேற தெரியல.
ஏய் அம்மு, என்னடி ஒரே ஒரு தடவை தானே கூப்பிட சொல்கிறேன், ஏன் இப்படி பண்ணுற? ஒரே ஒரு வாட்டி கூப்பிட.
ம், நான் கூப்பிட மாட்டேன்.
சரி, அப்போ நீ என்னை எப்படி கூப்பிடுவ?
வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவேன்.
ஏய், இன்னும் நீ பழைய காலத்து ஆளாவே இருக்காதடி. உங்கள் அம்மா அப்பாவும் எங்கள் அம்மா அப்பாவும் அப்படி தான் கூப்பிடுறாங்க, நம்மளும் அப்படி தான் கூப்பிடணுமா என்ன? என்னை மாமான்னு ஒரே ஒரு தடவை கூப்பிடேன் ப்ளீஸ்.
ம், நான் இப்போ கூப்பிட மாட்டேன்.
சரி, அப்போ எப்போ தான் கூப்பிடுவேன்னு சொல்லு.
எனக்கு எப்போ தோணுதோ நான் அப்போ தான் கூப்பிடுவேன்.
ம் சரி, உனக்கு எப்போ தோணுதோ நீ அப்போவே கூப்பிடு, சரியா?
ம்.
சரி சரி, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பவா?
ம், கிளம்புங்க.
ஏய் என்னடி, நான் கிளம்புறேன்னு சொல்கிறேன், கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸே இல்லாமல் போங்கன்னு சொல்கிற?
வேறு என்ன சொல்லணும்?
ஐயோ கிளம்புறீங்களா, உடனே போகிறீங்களா அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன்னு பார்த்தேன்.
ஆஹா, ஆசையை பாரு. நீங்கள் வந்து 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. யாராவது வந்தாங்கன்னா நம்ம மாட்டிப்போம். நீங்கள் கிளம்புங்க.
அம்மு, நான் போகணுமா?
உங்களுக்கு இதே வேலையாக போச்சு. ஆமாம், நீங்கள் போகணும் தான், கிளம்புங்க.
ஏய், என் மேலே உனக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லடி. நான் கிளம்புறேன்னு சொல்கிறேன், விரட்டி விடுற பத்தியா?
ஏங்க, இது உங்களுக்கே ஓவராக தெரியலையா? நாளைக்கு காலையில் பார்க்க போகிறோம். நைட்டு வந்து நின்று பார்த்துக்கிட்டு போகணுமா போகணுமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. போங்கங்க, காலையில் பார்த்துக்கலாம்.
ஏய், உனக்கு எப்படின்னு தெரியலடி, ஆனால் எனக்கு உன்னை விட்டு போக மனசே இல்லை தெரியுமா?
ஓ அப்படியா? அப்போ உங்களுக்கு மட்டும்தானே அந்த ஃபீலிங்ஸ்லாம், எங்களுக்கெல்லாம் இல்லையா?
பாரா, உனக்கும் அது மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் இருக்கா? அப்புறம் ஏன்டி என்னை விரட்டி விடுற?
என்னதான் ஃபீலிங்ஸ்லாம் இருந்தாலும் நாங்கள் பொண்ணுங்க அப்படி தான் பேசுவோம். நீங்கள் கிளம்புங்க.
ஏய் போகணுமாடி?
ஆமாம், போகணும், கிளம்புங்கங்க.
கிழக்கால தானே வரும் சூரியன் என நானும் கூட நினைச்சேன். ஏகத்தாளம் பேசும் மகராசி உன் முகம் பார்க்க தூங்கி முழிச்சேன். என்னவோ போடி,உன்னையே தாடி ரெக்க மொளைக்குதடி, நெஞ்சு பறக்குதடி.
சாரிங்க, தெரியாமல் பட்டுருச்சு.
ஏய் ரொம்ப பண்ணுற நீ. என் மேலே உன்னை தவிர வேறு யார்டி கை வைக்க போறா? லூசு. சரி சரி அம்மு, காலையில் சீக்கிரம் ரெடி ஆகி வந்துரு. பக்கத்தில் தானே காலேஜ்னு லேட்டாக வராத, ஓகேவா? காலையில் கோயிலுக்கு போகிறோம் ரெண்டு பேரும், ஓகே?
ம், உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்?
ஏன் கேட்குற?
இல்லை, நாளைக்கு உங்களுக்கு பிடிச்ச கலரில் ட்ரெஸ் பண்ணிட்டு வரலான்னு தான் கேட்டேன்.
ஏய் அம்மு, எனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதெல்லாம் நீ யோசிக்காத. உனக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணு. உனக்கு என்ன பிடிக்குதோ அது எனக்கு பிடிக்கும், சரியா?
நிஜமாக நான் என்ன பண்ணாலும் உங்களுக்கு பிடிக்குமா?
ஆமாண்டி, உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதே மாதிரி உனக்கு பிடிச்சதும் எனக்கு பிடிக்கும், சரியா? எனக்காக நீ எதையுமே மாற்றிக்காத.
அதே மாதிரி நீங்களும் எனக்காக எதுவும் மாற்றிக்க வேண்டாம். ஆனால் ஒன்றே ஒன்று கேட்குறேன், செய்வீங்களா?
என்ன பண்ணணும்னு சொல்லுடி. செய்வீங்களான்னா கேட்காத, நான் கண்டிப்பாக செய்வேன், சொல்லு.
இல்லைங்க, அப்பாவோட சண்டை போட்டேன்னு சொன்னீங்கல்ல, இனிமேல் சண்டை போடாதீங்க.
ஏய் என்னடி, நான் வேணும்னு சண்டை போட்ட மாதிரிலாம் சொல்கிற? அவர் எனக்கு பிடிக்காததை பண்ண சொல்கிறாரு, அதனால தானே பேசினேன்.
இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் அவங்க உங்கள் அப்பா, உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருப்பாங்க.
இல்லை சோனி, இந்த விஷயத்தில் மட்டும் நீ சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். ஏய் அம்மு.
ம் சொல்லுங்கள்.
ஏய் என்னை கொஞ்சம் பாருடி.
பரவாயில்ல, சொல்லுங்கள்.
என்னை பாருன்னு சொல்கிறேன். ஏய் அம்மு, நீ இருக்க வேண்டிய இடத்துல இன்னொரு பொண்ணை வச்சு பார்க்க சொல்கிறாங்கடி. என்னால் எப்படி முடியும் சொல்லு? அதை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அதனால தாண்டி நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் நீ சொல்கிறத மட்டும்தான் நான் கேட்குறேன் தெரியுமா?
உண்மையாவா?
ஆமாண்டி என் செல்ல கிறுக்கி. சரி விட்டா நான் விடிய விடிய கூட பேசுவேன். நீ முதல்ல வீட்டுக்குள்ளே போ, நான் போகிறேன்.
பரவாயில்ல, நீங்கள் ஃபஸ்ட் போங்க, அப்புறம் நான் போகிறேன்.
ஏய் அம்மு, சொன்னா கேளுடி. நைட் டைம், நீ ஃபஸ்ட்டு உள்ளே போ, அதுக்கப்புறம் நான் போகிறேன்.
எனக்கு என்னங்க, நான் வீட்டுக்குள்ளே தானே போகணும். பரவாயில்ல, நீங்கள் போங்க ஃபஸ்ட்டு.
ஏய் சொல்கிறத கேளுடி.
சின்ன பொண்ணு.
என்னக்கா?
கணேசு கூட்டம் முடிஞ்சு வர வரை நீ எங்கள் வீட்டில் வந்து இருக்கிறியா? அவன் வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம்.
ஏன்க்கா? அதனால என்னன்னா அவங்கள்ட்ட வரும்போது சொல்லிட்டு தான் வந்தேன். நான் நம்ம வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் வந்துருங்கன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
இல்லை சின்ன பொண்ணு, நீ மட்டும் போயிட்டு எப்படி ஒத்தையாக இருப்ப? அதனால தான் சொல்கிறோம், வா எங்கள் வீட்டில் இருக்கலாம், அதுக்கப்புறம் போகலாம்.
ஏக்கா அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரி, அப்போ வீடு வரையாவது கொண்டாந்து விட்டுட்டு வரட்டா?
ஏன் செல்விக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த தான் லட்சுமி அக்கா வராங்கல்ல, அவங்க வீடு வரையும் அவங்களோட போயிடுவேன். அதுக்கப்புறம் ரெண்டு வீடு தானே தள்ளி இருக்கேன் என் வீடு. அதனால என்ன, நான் போய்க்கிறேன், நீங்கள் போங்க.
இல்லை சின்ன பொண்ணு.
அக்கா அதான் நான் சொல்கிறேன்ல, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. என்ன கலர் பண்ணிட்டேன், நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவும் பேசாமல் நிற்கிறீங்க. சொல்லுங்க, அவங்கள்ட்டையும் போய் சொல்லுங்க, நம்ம போவோம்.
ஆமாக்கா, நான் தான் இருக்கேன், நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? வீட்டில் பூமாரியை வேற தனியாக விட்டுட்டு வந்திருக்கேன். அவங்க அப்பாவும் கூட்டத்தில் நிற்கிறாங்க. நான் கொண்டு போய் விட்டுட்டு போகிறேன் சின்ன பொண்ணு, நீங்கள் போங்க. சரி லட்சுமி, ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போங்க. ஏங்க எனக்கு என்னங்க, நான் உடனே வீட்டுக்குள்ளே போயிடுவேன். ஆனால் நீங்கள் யாருக்கும் தெரியாமல் சேஃபாக போகணும்ல. நீங்கள் போங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நான் போகிறேன்.
ஏன்க்கா நான் யாரையும் பார்த்து பயப்படுவேன்னு நினைக்கிறீங்களா? இல்லடி, நான் என்ன சொல்கிறேன்னா.
ஏங்க கொஞ்ச நேரம் பேசாமல் இருங்க.
ஏய் என்னடி ஆச்சு, வாய் மேலே கை வச்சுக்கிட்டு இருக்க?
ஐயோ கொஞ்ச நேரம் பேசாமல் இருங்க. இல்லை சின்ன பொண்ணு, அப்படி சொல்ல வரல. என்னதான் ஒத்தையாக இருந்தாலும் எதை பார்த்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். அதுக்காக தான் சரி எங்கள் வீட்டில் வந்து இரேன்னு சொல்கிறோம்.
ஏக்கா அப்படி பார்த்தா நான் யாரையும் பார்த்து பயப்பட மாட்டேன், என்னைய தான் யாராவது பார்த்து பயப்படுவாங்க.
ஐயோ போச்சு, சின்ன பொண்ணு அத்தை குரல் கேட்குது. அப்போ எங்கள் அம்மாவும் சித்தியெல்லாம் வந்திருப்பாங்க. நீங்கள் கிளம்புங்க.
ஏய் ஃபஸ்ட்டு வாயிலேருந்து கையேறி.
சாரிங்க.
சரி இப்போ ஒரு நேம் சொன்னீங்க, என்ன நேம் சொன்ன?
நான் என்னங்க சொன்னேன்?
இல்லடி, இப்போ ஏதோ ஒரு அத்தை குரல் கேட்குதுன்னு சொன்னல, அவங்க பேர் கூட என்ன சொன்னீங்க, என்ன சொன்ன?
சின்ன பொண்ணுன்னு சொன்னேன்.
சின்ன பொண்ணா?
ஆமாம், எங்கள் கணேஷ் மாமா ஒய்ஃபு சின்ன பொண்ணு. இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு அவங்களுக்கு. அவங்க லவ் மேரேஜ்.
லவ் மேரேஜா?
ஆமாம். ஏன் உங்களுக்கு அவங்களுக்கு தெரியுமா?
இல்லடி, நீ சொல்கிறவங்க தான் அவங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் சின்ன பொண்ணுங்கிற நேமில் எனக்கு ஒருத்தவங்களுக்கு தெரியும். எனக்கு அக்கா வேணும் அவங்க.
அக்காவா?
ஆமாண்டி, எங்கள் அம்மா ரிலேட்டிவ்ல எனக்கு பெரியம்மா பொண்ணு. அவங்களும் லவ் மேரேஜ் தான். அவங்க வீட்டில் ஃபஸ்ட்டு ஒத்துக்கல, அப்புறம் கன்வின்ஸ் பண்ணி இப்போ தான் மேரேஜ் ஆச்சுன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. நான் மேரேஜ்க்கெல்லாம் போகல.
ஓ அப்படியா? எங்கள் கணேஷ் மாமா வீட்லேயும் அப்படி தான், ஃபஸ்ட்டு ஒத்துக்கலை, அதுக்கப்புறம் தான் மேரேஜ் பண்ணி வச்சாங்க. அப்போ நீங்கள் சொல்கிறவங்களும் எங்கள் சின்ன பொண்ணு அத்தையும் ஒன்றா இருக்குமோ?
ஏய், எனக்கு எப்படி தெரியும்? நான் அவங்கள பார்த்தா தான் எனக்கு தெரியும்.
சரி சரி, நீங்கள் கிளம்புங்க. எங்கள் அம்மா சித்தியும் வந்துடுவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
சரிடி, நான் கிளம்பவா?
ஐயோ, நான் இங்கே நின்றுட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் நீங்கள் போகவே மாட்டீங்க. நான் கிளம்பவா கிளம்பவான்னு முதல்லேருந்து கேட்டுட்ருக்கீங்க, ஆனால் கிளம்பவே இல்லை. நீங்கள் பத்திரமா போங்க சரியா? நான் போகிறேன் வீட்டுக்குள்ளே.
<laughs> ஏய் சோனி,
எதாக இருந்தாலும் மார்னிங் பேசிக்கலாம். ஃபஸ்ட் நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு போங்க.
சரிடி, ஒரே ஒரு வாட்டி I love you சொல்லிட்டு போ.
ஆஹா, அதையும் இப்போ சொல்ல மாட்டேன்.
சரிடி, அதையாச்சும் எப்போ சொல்லுவேன்னாது சொல்லேன்.
ம், எனக்கு எப்போ தோணுதோ நான் அப்போ தான் சொல்லுவேன். சரி சரி, நீங்கள் கிளம்புங்க.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.